Hello friends, the Sorna Rice சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்குறது ரொம்ப டேஸ்டியான இன்ஸ்டன்ட் சாம்பார். இது வந்து பருப்பெல்லாம் வேக வைக்க டைம் இல்லை, வேறு எதுவும் நம்ம காயெல்லாம் கூட போட்டு வைக்க முடியாது சாம்பார் அப்படிங்கிற டயத்தில். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு சிம்பிள் ஐட்டம் தாங்க இது. இதுக்கு ஒரு பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா நான் ரெண்டாக இது பண்ணி வச்சுருக்கேன், போட்டுட்டு வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு வந்து கடுகும் போடணும், ஜீரகமும் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம டிஃபன் சாம்பாருக்கு இது ரெண்டும் போட்டு தான் தாளிப்போம். இது வந்து டிஃபன் ஐட்டம் எல்லாத்துக்குமே செட் ஆகுங்க. ஃபஸ்ட்டு வந்து நான் கடுகு போட்டுக்கிறேன். இப்போ அதுலேயே வந்து காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு இது நம்ம இப்போ செய்கிறது வந்து மூணுலேருந்து நாலு நபர்கள் வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ ஜீரகமும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கிறேன், ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயம். இப்போ நம்ம அதை அப்படியே எல்லாமே நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, இது எல்லாத்தையுமே நான் போட்டேன். இதுக்கு வந்து ஒரே ஒரு தக்காளி, பெரிய வெங்காயம் போடுறதா இருந்துச்சுன்னா ஒரு பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க, மீடியம் சைஸு. நான் வந்து இன்றைக்கி சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன், ஒரு அஞ்சாறு சாம்பார் வெங்காயம் எடுத்து போட்டிருக்கேங்க. இப்போ இந்த தக்காளியெலாம் நல்லா வந்து மேஷ் ஆகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் கூட நீங்கள் வதக்கிடுங்க. ஒரு ஒரு நிமிஷம் வதக்குனாலே அது சரியாக உங்களுக்கு கரெக்டான ப கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். இப்போ இதில் வந்து நான் நம்ம வீட்டில் நம்ம நார்மலாக அரைச்சி வச்சுருப்போம்லங்க சாம்பார் பொடி, அது வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், அதுவும் நம்ம வீட்டில் அரைச்சதே தான், காஷ்மீரி சில்லி. இது வந்து கலர் நல்லா டார்க்னஸ் இருக்குங்கிறதுக்காக நான் அது போட்டுக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, உப்பு வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கிறேங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் டீஸ்பூன். இதெல்லாம் போட்டுட்டு ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிடுங்க. அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ குவான்டிட்டி தண்ணி வேணுமோ, இப்போ நான் வந்து ஒரு முந்நூறு எம்எல் தண்ணி விட்டுருக்கேங்க. இது வந்து தோசைக்கு, சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக செட் ஆகுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி நீங்கள் இதான் செய்வீங்க. ரொம்ப சட்டுன்னு செஞ்சிடலாம். கரெக்டாக ஒரு ஏழு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷம் ஆகுங்க. நம்ம வீட்டில் ஏற்கனவே வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா, நீங்கள் இந்த உடச்சக்கடலை பொடி வச்சுருந்தீங்க பவுடர் ஃபார்மில் அப்படின்னாக்கா, நீங்கள் அதை அப்படியே தண்ணியில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு நான் இப்போ கரைச்சிக்கிறேங்க. இது மூணுலேருந்து நாலு நபர்களுக்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் அப்படி நீங்கள் பவுட்ரு வச்சுருக்க மாட்டீங்க அப்படின்னாக்கா, நான் வந்து சம்டைம்ஸ் இந்த பொரியலுக்கெலாம் கொஞ்சம் தூவி விடுவேன். அப்போ ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த கார பொரியெல்லாம் செய்யும்போது. அது இது வந்து நீங்கள் வந்து சும்மா சாதாரணமாக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உடச்சக்கடலையை எடுத்துகிட்டு, வறுக்கெல்லாம் வேண்டாம், அப்படியே நீங்கள் பச்சையாகவே போட்டுட்டு நீங்கள் அப்படியே அரைச்சிட்டு அதை பவுட்ரு ஃபார்ம் ஆக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி தண்ணியில் கரைச்சிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த மாதிரி சாம்பார் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ நான் கொத்தமல்லி இலைகளும் போட்டுட்டு இப்போ அது ஒரு ரெண்டு கொதி வரட்டும். நம்ம அந்த உடச்சக்கடலை மாவு போட்டதுனால அது ஒரு ரெண்டு கொதி வந்துச்சுன்னா போதும். இந்த பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருச்சுன்னா நல்லா அப்படியே நம்ம என்னவோ பருப்புலேயே சாம்பார் வச்ச மாதிரி அப்படி ஒரு திக்னஸும் இருக்கும். டேஸ்ட்டு ஹோட்டல் சாம்பார் ஸ்டைலில் இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே நான் சொன்ன மாதிரி வந்துருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கப்புறம் கூட நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.